வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
மகாபாரதம் ஜோதிடம் பார்த்துக்கிட்டு வர்றோம், நட்சத்திர பகுதியில் பார்த்துட்டு வர்றோம்.
நட்சத்திர பகுதி
அதில் இது வரைக்கும் மேசம், ரிஷபம், மிதுனம் முடிஞ்சு கடகத்தில் வந்து புனர்பூசம் அண்டு அனுசம் பார்த்துட்டோம். இது சாரி புனர்பூசம் பூசம் பார்த்துட்டோம்.
பூசம் பூசம் பார்த்தாச்சு.
அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் கடகத்தில் கடைசி நட்சத்திரமாக வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசி மண்டலத்தினுடைய கடைசி நட்சத்திரம். இப்போது ராசி மண்டலங்கிறது மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க. மேசம் முதல் கடகம் வரை ஒரு ராசி மண்டலம், சிம்மம் முதல் விருச்சிகம் வரைக்கும் ஒரு ராசி மண்டலம், தனுசு முதல் மீனம் வரைக்கும் ஒரு ராசி மண்டலம், மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த நட்சத்திரம் வந்து கடைசி நட்சத்திரமாக வருது. அதனால தான் இந்த ஒரு கடைசி நட்சத்திரம் முதல் நட்சத்திரத்துக்கு எப்பவுமே ஒரு வலிமை உண்டு அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும். ஆயில்யம், கேட்டை, மூலம், அஸ்வினி இந்த மாதிரியாக முதல் நட்சத்திரத்துக்கும் கடைசி நட்சத்திரத்துக்கும் ஒரு பெரிய ஒரு சஸ்பென்ஸ் உண்டு. அது என்னென்னா ஒரு தனித்துவமாக விளங்கக்கூடிய நட்சத்திரங்களாக இந்த ஆயில்யமும் கேட்டையும் விளங்கும். அதே மாதிரி மூலம், மூலங்கிற நட்சத்திரம் தான் இந்த அஸ்ட்ராலஜினுடைய தொடக்க புள்ளியாக இருக்குது. கணித முறை பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து அந்த மூல நட்சத்திரத்துலேருந்து தான் இந்த சைடியல் டைம்னு ஒன்று ஜாதகத்தில் போடுவோம்.
ஆ
ஜீரோ ஜீரோன்னு அங்கேருந்து தொடங்கும். அது பூமிக்கு நேர் ஆப்போசிட். அந்த அதெல்லாம் அந்த கணக்கெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் இந்த நான்கு நான்கு நிமிடங்கள் வரும் உங்களுக்கு பேலன்ஸ். ஏன்னா இப்போ இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிஷம்தான் ஒரு நாளுங்கிறது. இந்த நாலு நிமிஷம் உங்களுக்கு அப்படியே வந்து பேலன்ஸ் ஆகிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்போது ஒரு வருஷத்தினுடைய முடிவு வந்துடும். இது ஒரு கண கணித முறை இருக்கு. இந்த நாலு நிமிஷங்கிறது பேலன்ஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியாது. இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம இது பண்ணுவோம். என்னென்னா ஒரு டிகிரி இது நகர்றதுனால ஒரு டிகிரி இந்த லக்ன புள்ளி நகர்றதுக்கு நான்கு நிமிடம் ஆகும். இப்போ இந்த இரநூத்தி ஐம்பத்தி இது இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிஷங்கிறது உங்களுக்கு அந்த ஒரு நாலு நிமிஷம் பேலன்ஸ் ஆகுது இல்லைங்களா. இந்த நாலு நிமிஷத்தில் அந்த பூமி ஒரு டிகிரி நகர்ந்துருக்கும். அந்த ரொட்டேட் திரும்புறதுக்கு ஒரு நாலு நிமிஷம். அப்போ இருபத்தி நாலு மணி நேரங்கிறது இந்த கணித முறை இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த சைடீரியல் டைம் இல்லாமல் ஜாதகம் கணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
ஆமாம், அதெல்லாம் வந்து துல்லியமாக கணிச்சிருக்காங்க. அந்த மாதிரியாக இந்த ஆயில்ய நட்சத்திரங்கிறது உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாகவே இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு ஒரு
ம் ஆமாம், அந்த மூணு நட்சத்திரம் தான் மாமனாருக்கு ஆகாதும்பாங்க.
மாமனாருக்கு ஆகாது ஆகாது கேட்ட நட்சத்திரம் மச்சனனுக்கு ஆகாது, இப்படியெல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
இது ஆயில் இல்லைன்னா மாமியாருக்கு ஆகாதா? அது எனக்கு தெரியல. அது என்ன
ஆனால் உண்மையிலே அதெல்லாம் கிடையாது.
அப்படியெல்லாம் இருந்தால் யாருக்கும் ஜாதகமே எழுதவும் முடியாது, சொல்லவும் முடியாது. ஏன்னா ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அவங்க வந்ததுனால இவங்களுக்கு இப்படி ஆயிடும்னா அப்புறம் ஜாதகம் யாருக்குமே கணிக்க முடியாமல் போயிடும். அதனால் இந்த பழமொழிகள் எல்லாம் அந்தந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விதம் தானே தவிர இது உண்மையிலேயே எந்த ஜோதிட முறையிலையும் ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, படலை, உண்மையும் கிடையாது.
நிரூபிக்கப்படலை, அது உண்மையும் கிடையாது. இதால எத்தனை பேர்
ஆமாம், ஏன் கேட்குறீங்க? மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது.
ஆகாது.
எங்கள் அக்கா வந்து மூல நட்சத்திரம் தான், அவர் பதினேழு வருஷம் இருந்து தான் அவர் மாமனார் இறந்தார். அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்த விஷயங்கள். ரெண்டாவது, உங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் ஒரு கடைசி நட்சத்திரம், ஒரு மண்டலத்தினுடைய கடைசி நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது, ஆளுமை தன்மை அதிகமாக இருக்குது. இப்போ நான் நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடகலக்னம் ராஜலக்னம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ ராஜலக்னம்னா அது எப்படி இருப்பாங்க? பெண்ணாக இருந்தாங்கன்னா ராணி மாதிரி தானே இருப்பாங்க.
ம்
இப்போ ராணி கீழே தானே எல்லாருமே, ராணியினுடைய கட்டுப்பாடுலாம் எல்லாரும் இருப்பாங்க. அப்போ மாமியாருக்கு ஆகாது அப்படின்னா அங்கே ஏற்கனவே மாமியார் ஆளுமையில் இருக்கிறாங்க. மருமக போனவொன்னு என்ன ஆகுது? அந்த பொறுப்புகள்லாம் தான் எடுக்கும்போது மாமியாருக்கு இது வரத்தான் செய்யும்.
அது ஒரு ஈகோ கிளாஷ் வரதான் செய்யும்.
ஸோ இது இதை வந்து அப்படியே என்ன பண்ணிடுறாங்க, மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு. அதே மாதிரி கேட்ட நட்சத்திரம், அதே மாதிரி மூல நட்சத்திரம், இது எல்லாமே வந்து என்னன்னா ஆளுமைத்தன்மை அதிகமாக உடைய பெண்மணி. இப்போ ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு இப்படி ஒரு இது வச்சுருக்காங்க.
ம்
அது அப்படி இல்லை பழமொழி. ஆனி மூலம் அரசாலும், ஆனி மாதத்தில் பிறந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அரசாளக்கூடிய தன்மை உடையவங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
அரசாங்கம்.
பெண் மூலங்கிறது கன்னி மாதம், என்னன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாத்தையுமே காலி பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறது. அப்போ அந்த புரட்டாசி மாதத்தில் பிறக்கிறாங்கன்னா அந்த நாலாம் இடங்கிறது உங்களுக்கு நிலம் இதெல்லாம் குறிக்கிறது. சர்வநாசம் பண்ணிடுவாங்க அப்படின்னா எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய இது இருக்குது. இந்த ஆணி மூலம் ஆண் மூலமாக போச்சு, புரட்டாசி மாதம் பெண் மூலங்கிறத இப்படி திருச்சி ஆக்கிட்டாங்க. அதனால மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்துக்கு. இப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடிய பழமொழியெல்லாம் அந்தந்த ஜோதிடர்கள் சொல்லிக்கொள்வதே தவிர இது உண்மையிலே ஜோதிடத்தில் எங்கேயுமே இப்படியெல்லாம் சொல்லலை. ஆனால் ஆளுமை அதிகங்கிறதான் சொல்லியிருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரம் லக்னத்தினுடைய ஆரம்ப புள்ளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ராசின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தை மாதத்தில் பிறந்த நபராக இருந்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு டிகிரிலேருந்து முந்நூறு டிகிரி வரைக்கும் இந்த இது வரும் உங்களுக்கு.
இப்போ தை மாதம் இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே பிறந்த மாதிரி இருக்குமா?
அப்படி வச்சுக்கலாம். தை மாதம் வந்து தை வந்து பதினேழுலேருந்து முப்பது, அப்படின்னு தை மாதத்தில் பதினேழாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி பிறந்தவங்க பூராமே இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான்.
இவங்க தான்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதன்படி தான் உங்களுக்கு பலன் அமையும். இரண்டாவது லக்கண புள்ளின்னு சொன்னோம்னாக்க உங்களுக்கு நூற்றி ஆறு டிகிரி நாற்பது கலையிலேருந்து நூற்றி இருபது டிகிரி வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் வரும். அப்போ இந்த லக்ன புள்ளி இங்கே உங்களுக்கு அமைஞ்சதுன்னா நீங்களும் இந்த கடக லக்கணம் புதனுடைய தன்மையுடைய நபராக நீங்கள் இருப்பீங்க. இது இந்த அஸ்ட்ராலஜி ரீதியாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இப்போது இந்த கடகம் வந்து ராஜலக்னம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதற்கு பிறகு இந்த புதனுடைய ஆதிக்கங்கிறது இது ஒரு ஸ்பெஷல் டைப் உடையது. அதாவது கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களாக, மிகுந்த புத்திசாலித்தனம் உடையவங்களாக, எல்லா விதமான கலைகளையும் அறிந்து கொள்ளக்கூடியவங்களாக, வாய்ப்புடையவங்களாக, ஒரு மகிழ்ச்சிகரமாகவே இருப்பதை விரும்பக்கூடியவங்களாக இப்படியெல்லாம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை அப்படின்னா எதிராளிகளை எப்படி பலகீனப்படுத்துறது, எவ்வளோ டேலண்டான ஆளாக இருந்தாலும் அவர்களை எப்படி நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா மிகுந்த புத்திசாலித்தனம் உடைய இந்த பகுதி இந்த ஆயில்ய நட்சத்திரம். அப்போ மகாபாரதத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் யார் கிடப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் வந்து ஒரு சின்ன பகுதியில் வரக்கூடியவராக இருந்தாலும் அவருடைய கதை வந்து பெருது. யாருன்னு கேட்டிங்கன்னா இந்திரன்.
ஓ, இந்திரன், தேவேந்திரன்.
ஆமாம், இந்திரன் எங்கே வர்றாருன்னா அர்ஜுனனுடைய மகனாக, அர்ஜுனனுடைய அர்ஜுனன் வந்து இவருடைய அம்சத்தில் பிறந்தவன் தான் அர்ஜுனன். அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் ஆமாம் ஆமாம் பண்றாரு.
முக்கியமான வேலைலாம் செய்யறாரு சார். கர்ணனை காலி பண்றது கவச குண்டல் தான் போய் வாங்குறாருல.
பல விஸ்வாமித்திரட்டெல்லாம் சாபம் வாங்குறாரு, நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. அப்போ தனிப்பட்ட கதையில பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய இது அம்சம் நிறைய இருக்கு. மகாபாரதத்தில் ஒரு சின்ன பாட்டு தான் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு, இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு மிகச்சரியான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திரன் தான்.
இந்திரன்னு யாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்
இவருடைய எப்படி இவருடைய தாய் தந்தையர் யாரு? ஏன்னா அது நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா?
ஆமாம், அதுவும் இருக்கு.
ம்.
அதாவது இந்த சப்த ரிஷிகளில் ஏழு ரிஷிகள் இருப்பாங்க. அதில் மாரிஷ முனிவர்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமா, மாரிஷமுனி.
அவருக்கு பிறந்தவர் கஷ்யப்ப முனிவர்.
அவருடைய மகன் கஷ்யப முனிவர்.
ஆமாம், இந்த கஷ்யப்ப முனிவருக்கு பதிமூணு மனைவிகள்.
ஆமா, பதிமூணு பேர்.
ஆமாம், அதில் முதல் மனைவிக்கு பிறந்தவர் சூரியன்.
ம்.
முதலாவதாக பிறந்தவர் சூரியன்.
ஓ, சூரியன் முதல்ல பிறக்கிறார் அப்போ.
சூரியன் தான் முதல்ல பிறக்கிறாரு. இரண்டாவதாக பிறக்கிறவர் இந்திரன்.
ஓ,
இப்போ இந்த இந்திரன் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிவனை நோக்கி ஒரு கடும் தவம் புரிகிறார். கடும் தவம் புரிஞ்சதுக்கு பிறகு ஆயிரம் அசுவமேத யாகம் பண்றார்.
பா
பண்ணனால அவருக்கு இந்த தேவர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய இந்திர பதவி கிடைக்குது. இந்த இந்திர பதவிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் வந்தாலும் அங்கே இந்திரன் தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கடும் தவம் புரிந்து ஒரு ஆயிரம் அசுவமேத யாகம் பண்ணாங்கன்னா அவங்களும் இந்திரன் ஆயிரம் இந்திரனை வரலாம்.
இந்திரனா வரலாம். ஓ, அதனால தான் இவர் யாகம் பண்ணும்போது தவம் புரியும் போதெல்லாம் கெடுக்கிறதா போய் எல்லாம்.
கிடைக்கு.
ஆ
இப்போ இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, எதிராளிகளை பலகீனப்படுத்தக்கூடியவங்கன்னு.
புரியுது புரியுது. நமக்கு அகைன்ஸ்டா ஒருத்தன் இந்திரன் வந்துட போறான்ட்டு
இன்னொரு ஆள் வந்துடக்கூடாங்கிறதுக்காக யார் தவம் புரிஞ்சாலும் ஏதாவது ஒரு இடையூறுகளை பண்ண வேண்டியது, இல்லை அவங்க ஆசைகளை தூண்ட வேண்டியது, எதுக்காவது அவங்கள லாக் பண்ணிடுறது.
குட்டிகளோட பண்ணிடுறது போய். புரியுது புரியுது புரியுது. நானும் யோசிப்பேன் இவருக்கு எதுக்குடா அந்த வேலைன்னு. ரைட்.
ஆமாம். ஏன்னா இந்த இந்திர பதவிங்கிறது இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திரன் வந்து மாறுவாங்க, ஆனால் இந்திராணி மாற மாட்டாங்க. ஒரே இந்திராணி தான்.
ஓ ஓ
அப்போ மனைவிங்கிறது இல்லாமல் போயிடுங்க அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுவார்னா, இப்போ எல்லாருமே ஒரு ராஜாவுடைய தன்மை தானே, தன்னுடைய நாட்டை காப்பாற்றுறதுக்கு எதிரிகள் பலமாக இல்லாமல் இருக்கிறவங்க தானே ஒரு ராஜாவாக இருக்க முடியும். அப்போ அந்த குணாதிசயம் வந்து ஏன் கடக ராஜலக்கணம்னு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, எதிராளிகளை பலகீனப்படுத்திக்கிட்டே இருக்கணும், படுத்துவாங்க.
பொதுவாகவே பலகீனப்படுத்தும். இது புத்திசாலித்தனம் வேற, இல்லை நல்லா ஆடம்பர வாழ்க்கை வேற.
இது புத்திசாலித்தனம் இருக்கு இல்லையா?
கரெக்டாக தான் சூஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க இந்திரனை.
ஆமாம், சுகபோகமெல்லாம் இருக்கிறாங்கள. உலகத்திலே வந்து சிறந்த நடன மங்கைகள்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க.
அங்கதான் இருக்காங்க.
ரொம்ப ராஜபோக வாழ்க்கை, தேவர்களுக்கு தலைவன், அமிர்தம் சாப்பிட்டு வந்து சாகாவரம் பெற்றவங்க.
ரொம்ப ஏகாந்தமா வாழ்றவர் அவரு. இப்போ இந்த ஆயில் நட்சத்திரத்துல இருந்தவங்களாம் நல்ல ஏகாந்த வாசி தான் போல.
ஆமா, ஏகாந்தவாசி தான். எல்லா இதுவும் அவங்களுக்கு நடக்கும். இன்னும் லக்னம் உங்களுக்கு கடமாக அமைஞ்சு இந்த நட்சத்திரமும் ஆயிலையும் அமைஞ்சிட்டா சொல்ல வேண்டியதே இல்லை.
ம்
இந்திரனுக்கு நிகரான சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடியவங்களாக நிச்சயமாக இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு உரிய விஷயம் வச்சுக்க.
அதாவது கடக லக்கணத்துல ஆயில்யம் நட்சத்திரம் வரவங்களுக்கு தான் பிறந்து
ஆமாம், தை மாசத்துல பிறந்து அதில் இந்த குறிப்பிட்ட இந்த தை பதினேழுக்கு பிறகு முப்பதாம் தேதிக்குள்ளே பிறந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே பிறந்து கடக லக்கணம் அமைஞ்சிரும் அவங்களுக்கு.
பெருவாழ்வு அமையும் உங்களுக்கு.
ஆமாம், ராஜபோக வாழ்க்கை தான். இப்போ இந்திரனுக்கு நிகராக சொல்கிறாங்கல்ல. இப்போ இங்கே வந்து அந்த மாதிரி எல்லாம் யாகம் செஞ்சவங்களுக்கு எவ்வளவோ இடையூறுகளை இந்திரன் செய்திருக்கிறதாக இருக்கு, மகாபாரத்திலே இருக்கு. மகாபிஷேக்னு ஒரு அரசன், அவரும் வந்து கடந்தவன் புரிஞ்சு இந்த ஆயிரம் அசுவமேதத்தை யாகத்தை பண்ணிட்டார். பண்ண உடனே அவருக்கு இந்திர லோகத்தை தூக்கிட்டு போறதுக்கு இந்த ஏழு சப்தரிசிகள் போறாங்க. போனது ஏன்னா இந்திரன் எல்லா வகையிலும் தடுத்து பார்த்து முன்னும் முடியல, பதவி பறி போக போகுதுங்கிற ஒரு நிலை வருது. இதுல இப்போ இந்த சப்தரிசிகள் என்ன பண்றாங்க, இந்த மகாபிஷேக்குங்கிற ஒரு முனிவர் ராஜாவா இருந்தவர் அவரை தூக்கிட்டு பல்லக்கில் தூக்கிட்டு வராங்க. இந்த ஏழு சப்தரிசிகளை பார்த்தோன்னு இவரு நடுங்கிறாரு.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் தூக்கிட்டு நான் பல்லக்குள்ள உட்கார்றதா வேண்டாங்கிறாரு. இல்லை இல்லைப்பா, இவங்க சொல்றாங்க, இல்லை இல்லை இது எங்களுடைய வேலை, இந்த மாதிரி ஒரு யாகம் பண்ணவங்களை சுமக்கிறது எங்களுடைய கடமை, ஆகையினால் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ வந்து உட்காந்துக்க அப்படின்னா உள்ளோர எப்படி உட்காந்துன்னா ஒடுங்கி உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கான் மகாபிஷேகம்.
இது எங்கள் வேலை தான்,
ஏன்னா பெரிய முனிவர் தூக்கிறாங்க. இப்போ தூரத்தில் இந்திரலோகம் தெரியுது. இவர் பார்க்குறாரு, அங்கே இந்திராணி தலையை கோதிக்கிட்டு அப்படி நிற்கிறாங்க. பார்த்தா பேரழகியாக இருக்குது. இவருடைய இதில் பார்க்குறாரு. பார்த்தோன்னே இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த முனிவர்கள்ட்டெல்லாம் ஆ ரொம்ப சிரமப்படாதீங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்கன்னே சொல்லிகிட்டே வந்தார். இப்போ அங்கே இந்திராணியை பார்த்தோன்னே இவருக்கு என்ன தோணிடுச்சுன்னா, ஏன் மெதுவாக போகிறாங்க, கொஞ்சம் வேகமாக போங்க அப்படின்னு சொல்லி இவர் துரிதப்படுத்துறாரு. ஆனாலும் அதே ஸ்பீடில் தான் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா இவருக்கு என்ன தோணுதுன்னா, அகத்திய முனிவர் கொஞ்சம் குள்ளம், மற்ற முனிவர்கள்லாம் கொஞ்சம் உயரம்.
நார்மல் ஹைட்டில் இருக்காங்க.
அப்படிங்கும்போது இவர் ஒப்புக்கு கையை தூக்கிட்டு வர்றாரு, அதனால தான் ஸ்லோவாக நினைச்சு அவர் வந்து அடிக்கிறார். கையில் வச்சிருக்க அந்த குச்சியை எடுத்து அவர் அடித்தோன்னா அவருக்கு கோவம் வந்துடுது. அதனால இந்த சர்ப்ப சர்ப்பன்னு சொல்லி அடிப்பார். சர்ப்பன்னா வேகமாக போகணும், நீ சர்ப்ப சர்ப்பன்னு நீ சர்ப்பமாக போக கடவுன்னு
சர்வ சர்வனா வேகமாக போ வேகமாக போன்னு என்ட்ரன்ஸ்லேயே முடிச்சிட்டாங்க வேலையை.
இவர் தான் சந்தனு மன்னனாக பிறக்கிறார் மகாபாரதத்தில்.
ம்.
இந்த ஆமாம்,
ஓ, பீஷ்மரோட தகப்பறார்.
பீஷ்மருடைய தகப்பனார் பிறக்கிறார்.
ஓ, இந்த பவர்லாம் வச்சுதான் அவர் வந்து சாகாவார். நீ இச்சா முக்தியா, நீ விருப்பம் அடையும் போது மரணம் அடைவான்னு சொல்லிட்டு இந்த பவர் வச்சு தான் கொடுக்குறாரு அவர்.
ஆமாம், இச்சா முக்தி, விருப்பம் உடையும் போது மரணங்களோட இந்த வரம் கொடுக்குறாரு. அப்படின்னா இப்போ இவர் பின்புலம் வந்து இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால இவர் வர இவர் கொடுக்குற வரம் பலிக்குது அவர் பீஷ்மருக்கு அப்படிங்கிறது தான்.
எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
அப்போது இந்த இந்த சந்தனு மன்னன் பண்ணாங்க. இந்த மகாபாரதங்கிறத இந்த புள்ளியிலேருந்து தான் தொடங்குது, சந்தனுலேருந்து தான் கதையிலேயே உங்களுக்கு இந்த மாயாஜாலம் மந்திரஜாலம் எல்லாமே இங்கேருந்து தான் தொடங்குது. ஒரு வித்தியாசமான பிறவிகள். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு தான் பெரும்பாலும் பாவ புண்ணியங்கிற ஒரு விஷயங்கள் பேசப்படுது.